இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பார் தாங்க. ஈஸியான பருப்பு சாம்பார் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதோட பருப்பு சாம்பார் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கணும், ருசியாகவும் இருக்கணும். பருப்பு சாம்பார்னால் ஐயோ பருப்பு சாம்பார்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. ஆனால் இப்போ இந்த மாதிரி பருப்பு சாம்பார் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு ஒரு கால் கிலோ பருப்பு எடுத்து கழுவி தண்ணியில் ஒரு க ஒரு பத்து நிமிஷம் மாட்டம் ஊற வச்சு வச்சுருக்காங்க. ஊற வச்சா கொஞ்சம் பருப்பு அதிகமாகுங்க. அது குக்கரில் சேர்த்திக்கலாங்க. குக்கரில் சேர்த்து ஒரு நாலு அல்லது அஞ்சு தக்காளி சேர்த்திக்கலாங்க. பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. குக்கர் மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாங்க. மூடி வச்சு இப்போ திறந்தாச்சு பாருங்கள். மூணு விசில் வந்தாரு வந்துருச்சுங்க. அடுத்து நம்ம கரண்டிலே மசிச்சு விட்டுக்கலாங்க. மத்துலேயும் மசிச்சு விட்டுக்கலாம், கரண்டிலையும் மசிச்சு விட்டுக்கலாங்க. நல்லா மசிச்சு வந்துருச்சு பாருங்கள். அப்படியே ம கரண்டிலே மசிச்சு விட்டுக்கலாங்க. நல்லா தக்காளியெல்லாம் நல்லா நசுக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து தாளிப்பு போட்டுக்கலாங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்திக்கிறேன். ஒரு அஞ்சாறு புள்ளி சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறாங்க. வரமிளகா ஒரு ரெண்டு வரமிளகா போட்டுக்கிறாங்க. ஒரு ரெண்டு வரமிளகா போட்டுக்கிட்டு கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை தழை சேர்த்து நல்லா வ வணக்கிக்கலாங்க. எல்லாம் ஒன்றா நல்லா வணங்கி வரட்டுங்க. அடுப்பை தீ கம்மியாக வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. குழம்பு மிளகாய் தூள் தாங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. நான் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து நம்ம தாளிப்பை சேர்த்திக்கலாங்க. பருப்பு வெந்ததை வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. அதில் தே நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவை அந்தளவுக்கு தண்ணி சேர்த்தியாச்சுங்க. தண்ணி சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம தாளிப்பும் சேர்த்திக்கலாங்க. தாளிப்பும் சேர்த்திக்கலாங்க. தாளிப்பு சேர்த்து இதிலே கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு இந்த தாளிப்பு சேர்த்து இந்த குழம்புலேயே கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா கொதி வரட்டுங்க. பச்சை வாசமெல்லாம் போகட்டுங்க. நம்மளுக்கு சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.